இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதாரத்தில் இரட்டை இலக்கை அடைஞ்சது இது இரண்டாவது முறை. அது குறித்தும் எதிர்கட்சியான அதிமுகவோட பரிதாபங்கள், அவமானங்கள் குறித்தும் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசோட செல்வாக்கு உயர்ந்து கொண்டே வருவது குறித்தும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது ஒன்றிய அரசாங்கம் இன்று திருத்தப்பட்ட ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காங்க. போன மாசம் ஒரு புள்ளி விவரம் வெளியானது. ஒன்பது புள்ளி மூணு ஆறு சதவீதத்தை பொருளாதாரத்துல தமிழ்நாடு உயர்ந்திருக்கு என்று ஒரு புள்ளி விவரம் போன வாரம் வெளியானது. அந்த புள்ளி விவரம் திருத்தப்பட்டு மீண்டும் ஒன்றிய அரசால இன்று ஒரு புள்ளி விவரம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த புள்ளி விவரம் என்னன்னாக்க காட்டுறேன் பாருங்க. பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தை இந்தியாவிலே தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இரட்டை இலக்கத்தை அடைஞ்சிருக்கு தமிழ்நாடு. இதுக்கு முன்னாடி ஒரு முறை அடைஞ்சிருந்தது தமிழ்நாடு. அது எப்போன்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பத்து டு பதினொன்று காலகட்டத்தில் பதிமூணு புள்ளி ஐம்பத்தி இரண்டு இரட்டை இலக்க பொருளாதாரத்தை அடைஞ்சிருந்தது தமிழ்நாடு. அப்போ கலைஞர் ஆட்சி காலம், கலைஞரோட அந்த ஐந்தாண்டு நிறைவு பெற்ற அந்த காலத்துல பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு இலக்கத்தை கலைஞர் ஆட்சியில் அடைஞ்சிருக்கு. கலைஞர் செய்த சாதனையை அவருடைய மகனாக இருந்த நம்ம முதல்வரை வந்து பூர்த்தி செஞ்சிருக்காரு. இதுக்கு நடுவுல மூன்று முதல்வர்கள் வந்தாங்க. ஒன்று ஜெயலலிதா, எடப்பாடி palanisamy, ஓபிஎஸ், மூன்று முதல்வர்கள் வந்தாங்க. பத்தாண்டு காலம் அவங்க ஆட்சி அமைச்சாங்க. கலைஞர் வந்துட்டு பதிமூணு புள்ளி ஐ அஞ்சு ரெண்டு சதவீதத்துல விட்டுட்டு போன அந்த பொருளாதார இலக்கை இவங்க வந்து ஒன்பது புள்ளிக்கு கீழே கொண்டுட்டு வந்துட்டாங்க. யாரு? ஜெயலலிதா ஆட்சியிலையும் எடப்பாடி ஓபிஎஸ் ஆட்சி காலம் மூணு முதல்வர்கள் இடை இடையில வந்தாங்க. இந்த மூணு முதல்வர்களாலையும் செய்ய முடியாத அந்த நிர்வாக சீர்திருத்தத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள், அதாவது கலைஞரோட மகனால தான் அதையும் செய்து காட்டி முடிஞ்சது. கலைஞர்கிட்ட கத்துக்கிட்ட அந்த அனுபவத்தை அவருடைய வாழ்க்கையில கத்துக்கிட்டு இன்னைக்கு இந்தியாவிலேயே முன்னணி மாநிலமாக, அதாவது கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதாரம், மருத்துவம், இப்படி அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு இன்னைக்கு முன்னில முன்னணி மாநிலமாக இருப்பதற்கு காரணம் திராவிட மாடல் அரசு, கலைஞர் செய்த அந்த கட்டமைப்பை மேலும் நம்ம முதல்வர் அவர்கள் உயர்த்தி எடுத்துட்டு போயிருக்காரு. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் இலக்கை அடைவது தான் நம்ம திராவிட மாடல் முதல்வருடைய இலக்காக அறிவிச்சாரு. அவர் அறிவிக்கும் போது எல்லாம் இதெல்லாம் சாத்தியமா என்று சொல்லி கேலியும் கிண்டலும் பேசினாங்க.
பேசினவங்களாம் இன்னைக்கு அதுக்கு அடித்தளம் இட்டிருக்காரு நம்மளுடைய முதல்வர் என்று சொல்லி வாய் மீது விரல் வைக்கும் அளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்து வளர்ந்துருக்கிறோம். அது மட்டும் இல்லை, அரசு துறை நிறுவனங்களையும் தனியார் துறை நிறுவனங்களையும் இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் ஏறக்குறைய பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு வந்துட்டு வேலையில்லா பற்றாக்குறைய இந்த நம்ம திராவிட மாடல் அரசாங்கம் வந்து தீர்த்து வச்சிருக்கு, அனைவருக்குமான வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு மகிழ்ச்சியான சம்ம நிகழ்வுகளாகவே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு பக்கம் அரசின் மூலமாக மக்கள் நல பணிகளை செஞ்சு தமிழ்நாடு அரசை வந்துட்டு பொருளாதார அளவில் உயர்த்தியிருக்காங்க நம்ம முதல்வர். அதே போல கட்சியின் மூலமாகவும் சிறந்ததொரு முன்னெடுப்பை எடுத்து ஒரு பக்கம் கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் வந்து பார்த்து சந்திச்சு அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு போறாங்க. ஏற்கனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள்லாம் வந்து சந்திச்சு ஆதரவு கொடுத்து இந்த கூட்டணி பிரியாது, தொடர்ந்து நாங்கள் இந்த கூட்டணியிலேயே தான் இருப்போம் என்ற அவங்க ஆதரவை கொடுத்துட்டு போறாங்க. மற்றும் இணையக்கூடிய இன்னும் மேலும் இணையக்கூடிய கட்சிகள்லாம் வந்து ஓபிஎஸ் இருந்தாலும் அவரும் வந்து சந்திச்சு, அவர் இணையறாரா இல்லையா அது தெரியாது, ஆனாலும் சந்தி ச முதல்வரை சந்திச்சு பார்த்துட்டு போறாங்க. அதே போல பிரேமலதா அவர்களும் வந்து சந்திச்சு பார்த்துட்டு போறாங்க. அது வந்துட்டு மரியாதை நிமித்தமான சந்திப்பாக இருக்கலாம், முதல்வர் மீது உள்ள மரியாதையாக கூட இருக்கலாம். ஏன் இன்னைக்கு நடிகை எம் என் ராஜம் அவர்கள் முதல்வரை சந்திக்கணும்னு விருப்பப்பட்டாங்க. விருப்பப்பட்டு ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்த முதல்வர் அவங்க இல்லம் தேடி சென்று அவங்கள வந்து சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து இதனால அவங்க க முதல்வர் செய்யக்கூடிய பணிகள் எப்பயுமே ஓட்டு கணக்கு போட்டு செய்யறதே இல்லை. ஒன்னே ஒன்று, அன்பு மட்டும்தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுதுன்னா அன்பால் மட்டுமே எல்லாத்தையும் அரவணைச்சு போறதுனால முதல்வர் கூட எல்லோரும் ஒருங்கிணைந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட செல்வாக்கு உயர்ந்து கொண்டே இருக்கு. எந்த அளவுக்கு உயருதுன்னா, இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்றாங்கனாக்க காட்டுறேன் பாருங்க. தமிழ்நாடு ஒப்பீனியன் போல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசோட அந்த வெற்றி தோல்வி இருக்கும், யார் யாருக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து ஐம்பத்தி மூணு சத இடங்களும், இந்தியா கூட்டணிக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது இடங்களும் கிடைக்கும் என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. இதே மாதிரி பல்வேறு கருத்து கணிப்புகள் வந்துக்கிட்டே இருக்கு.
அதிகம் வந்து திமுகவுக்கு தான் ஆதரவான அலை இப்பயே வீச ஆரம்பிச்சிருச்சு. முதல்வர் அவர்களுடைய முன்னெடுக்கக்கூடிய திட்டங்கள், உங்களுடன் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் சரி, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் சரி, ஓரணியில் தமிழ்நாடு, மக்கள் செல்வாக்கு ஒரு பக்கம் கூடிக்கொண்டே இருக்குது. ரெண்டு ரெண்டு கோடி உறுப்பினர்களை இல இலக்காக வச்சாங்க. இலக்கை தாண்டி போயிட்டு இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை இலக்கை தாண்டி போயிட்டு இருக்கு. அவ்வளோ மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் திமுகவுக்கு, அதே பக்கம் அதிமுகவோட செல்வாக்கு உயர்ந்ததா, அவங்களுக்கு வந்து மக்கள் ஆதரவு எப்படி இருக்கு என்று பார்த்தோம்னா, ஒரு பக்கம் இவங்க அதிமுக இவரே அறிவு எடப்பாடி palanisamy யை திமுகவோட செல்வாக்கை பார்த்து பயந்துட்டார். அவரே வந்துட்டு இவ்வளோ இப்படி வந்துட்டு செல்வாக்கு, மக்களுடைய செல்வாக்கு அபரிமிதமாக போயிட்டு இருந்தா நமக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காதே என்று திமுக சொல்ற மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவங்களே வந்துருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. அந்த பயத்தின் காரணமா என்ன பண்ணாங்க, திமுக செய்யக்கூடிய அந்த மக்கள் நல திட்டங்களை தடுத்து நிறுத்துற வேலையை பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்க, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், இந்த மாதிரி பேர் வச்சு மக்களை போய் சந்திக்கிறது அவங்களால பொறுத்துக்க முடியல. இரநூறு ரெண்டு கோடி உறுப்பினர்களுக்கு மேல சேர்ந்துட்டாங்க. அதை ஒரு பக்கம் கேஸ் போட்டு நிறுத்த பார்த்தாங்க உறுப்பினர் சேர்க்கைய, அதையும் முறிய அதையும் தாண்டி உறுப்பினர் சேர்ந்துட்டே இருக்காங்க, அதை முறியடிச்சிட்டாங்க. சரி, இப்படி தடுக்க முடியல, அரசு பணத்துல எப்படி நீங்க வந்துட்டு ஒரு தனிப்பட்ட நபரோட பேரை வைக்கலாம்னு சொல்லிட்டு அதை போய் கேஸ் போட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னாக்க காட்டுறேன் பாருங்க. அது இவர் சி வி சண்முகத்தை வச்சு கேஸ் போட வச்சாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னா, உயர் நீதிமன்றத்தில், சென்னை உயர் நீதிமன்றத்தில் அந்த கேஸ் வந்த உடனே இந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இந்த மாதிரி பேர் வச்சு நீங்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று சொல்லி கோர்ட்டு உயர் உயர் நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே இந்த அதிமுக காரங்களாம் அப்படியே குதிக்கிறாங்க. உங்களுடன் பிளாக்கு, நலன் ப நலன் காக்கும் பிளாக்கு, இப்படி சொல்லித்தான் இனிமேல் உங்களால் பேர் வைக்க முடியும் என்று சொல்லி இவங்க போட்ட ஆட்டம் இருக்கு பாருங்க. ஐயோ, அது இப்போ ஒரு அது ஒரு ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது அதை சொல்லி. சரி, உடனே நம்ம ஆளுங்க யாரு, திமுக காரங்க யாரு, கேஸுக்கு என்ன பயப்படுறவங்களா, உடனே உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் போய் அங்கே என்ன பண்ணுறாங்கனாக்க, திமுக காரங்க உச்ச நீதிமன்றம் அண்ணன் will Wilson அவர்கள் உடைத்த முன்னெடுப்பில் உச்ச நீதிமன்றம் போயிட்டாங்க. அங்கே வந்து தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் தான் அமர்வுல தான் இந்த கேஸ் வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது என்ன ஆனதுனாக்க, இவங்க வந்து இந்த மாதிரி மக்கள் வரி பணத்தில் முதல்வர் பேர், தனிப்பட்ட ஒருத்தரோட பேரை வச்சு இந்த வழக்கு, இந்த நலத்திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க, அதனால நீங்கள் வந்து நலத்திட்டங்களை முடக்கணும், நிறுத்தி வைக்கணும் என்று சொல்லி வழக்கு போட்டாங்க. அப்போ என்னாச்சுனாக்க, அதாவது நீங்கள் பேரை மாற்றுங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தாக்க கூட நீதிபதிக்கு கோபம் வந்திருக்காது. இந்தியா முழுசும் நாற்பத்தஞ்சு திட்டங்களுக்கு மேலே பிரதமர் பேர்லையும் முதல்வர்கள் பேர்லையும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்து பேர்லையும் நிறுத்துங்க, இந்த மாதிரி முதல்வர் பேரில் தனிப்பட்ட ஒருத்தரோட தனிப்பட்ட ஒருத்தரோட மக்கள் வரி மக்கள் வரி பணத்தில் ஒருத்தரோட பேரை முதல்வர் பேரை வைக்கக்கூடாது என்று சொல்லி இந்தியா முழுசும் கேட்டிருந்தீங்கன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அல்லது நீங்கள் பேரை மாற்றுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு பேரை மா பேரு தான் உங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் பேரை மாற்ற சொல்லித்தான் நீங்கள் வந்து கேஸ் போட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பேர் பிரச்சனை இல்லை, அந்த திட்டங்களவே நிறுத்தி வைக்க சொல்கிறீங்க. இது வந்து ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு உங்களுக்கு வந்து நல்ல எண்ணம் இல்லைன்னு சொல்லிட்டு தலைமை நீதிபதி கவாய் அவர்களே காரி துப்பிய நிகழ்வை இங்கே தான் நம்ம பார்க்க முடியும். காரி துப்ப மட்டும் இல்லை, இந்த மாதிரி வழக்கு போட்டதுக்கோசரம் சி வி சண்முகத்துக்கு வந்துட்டு பத்து லட்ச ரூபாய் அபராதம். அந்த கட்சியோட நிலைமைய அபராதம். அவங்க அம்மா அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா வந்து நான் நாலு கோடி நூறு கோடி ரூபாய் வந்து அபராதத்துக்காக அவங்க சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணாங்க. அவங்க கட்சியோட வரலாறே இப்படித்தான் இருக்குது. அவங்க அம்மா பேர்ல அம்மா அம்மான்ட்டு அம்மா பேர்ல அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட் இப்படி வச்சாங்க. அது அந்த அம்மாவோட சொந்த பேர் ஜெயலலிதான்னு சொன்னாலும் கூட பரவாயில்ல, அவங்களுக்கு வைக்கப்பட்ட பட்ட பெயர் அது. அந்த பட்ட பேரை வந்து இவங்க வந்து புகழ் படியலாம், பேரை வந்து பிராண்டாக்க, மக்கள் மத்தியில பிராண்டாக்க முயற்சி பண்ணாங்க. அது எடுபடு. அதை அவங்க இவங்க பேர் வச்சுக்கலாமா, ஆனா நம்ம முதல்வர் பேர் வச்சுக்கிட்டா மட்டும் இவங்க வந்து கேஸ் போட்டு திட்டத்தவே நிற்க நிறுத்த சொல்லுவாங்க. பேரை மாற்ற சொல்லியிருந்தா கூட தலைமை நீதிபதி வந்து கோவப்பட்டிருக்க மாட்டார். ஆனால் திட்டத்தவே நிறுத்தணும்னு சொன்னதுனால கோவப்பட்டாங்க. அது ஒன்று. அதே போல் இந்த குடும்ப பெண்களுக்கு வழங்குற பணம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் மூலமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்குது. இந்த பணமெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போடுறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு மக்கள் பயனடைகிறதையும், அது தேர்வு எலெக்ஷனும் இப்போ பக்கத்தில் இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு மக்கள் பயனடைகிறதையும் அதையும் கெடுக்கிற விதமாக கேஸ் போட்டு அந்த கேஸை தள்ளுபடி பண்ணி வழக்கம் போல் சி வி சண்முகத்துக்கு குட்டு வச்சு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனை குட்டு வாங்குவாங்க? இந்த தி அதிமுகவோட வரலாறு நீதிபதி கிட்ட கண்டனம் வாங்குறதுக்கு தான் ஜெயலலிதா காலத்துல இருந்து இது தொடர்ந்துகிட்டு இருக்கு.
அப்படித்தான் இவங்க இருக்கிறாங்க. அவமானப்படுறது, அசிங்கப்படுறது இதுதான் வேலை. அது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்படி கேஸால கோர்ட்டால அவமானப்பட்டு நின்னாலும் இவர் வந்துட்டு ஒரு பஸ்ஸு தூக்கிட்டு, சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு தூக்கிட்டு வந்து ஊர் ஊராக போயிட்டு இருக்காரு இல்லையா? பஸ்ஸு போகும்போது அங்கே இருக்கிற மக்கள்லாம் நெல்லையில் வந்துட்டு பதிமூணு பேரை சுட்டு கொன்ன பழனி
எடப்பாடி ஒழிக.
பார்த்தீங்களா, அவர் போகிற பக்கம்லாம் கருப்பு கொடி காட்டி எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இவர் ஏதோ மக்களுக்கு மக்கள் தனக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு போனாக்க இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் மக்களுக்கு முழுசா இவர் வந்து கேஸ் போட்டு பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி சொன்ன விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சாக்க போடுற அந்த ஒன்று ரெண்டு ஓட்டும் இல்லாம பண்ணிடுவாங்க போல. ஒரு பக்கம் அவர் கூட்டணிக்கு எல்லா கண்ண கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுக்கிட்டு எப்பயிலேருந்து கூப்பிடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்க. ஒரு ஈ எறும்பு கூட அந்த பக்கம் போக மாட்டேங்குது. உங்களுக்கு ரத்தன கம்பளம் வரவேற்பு அளிக்கிறேன் என்று சொல்லி கூப்பிட்டு பார்த்துட்டாரு. அது முத்தரசன் சொல்லிட்டாரு, இது ரத்தன கம்பளம் வரவேற்பு இல்லை, இது ரத்தத்தால வரவேற்கிறது, பிஜேபி கூட கூட்டணி வச்ச உன் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தரசன் காரி துப்பிட்டாரு. அதே மாதிரி தான் திருமாவளவன் காரி துப்பிட்டாரு. இவங்க தேமுதிக அவங்களும் என்னால் சொல்ல முடியாது, உங்களை நம்ப உங்க மேல நம்பிக்கை இல்லைன்ட்டு சொல்லிட்டாங்க. இவர் யார் யாரெல்லாம் தவெக அவங்களும் வந்து பதிலே சொல்லாம பலமுறை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. யாரையும் இவரை நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்படி பரிதாபங்களாகவும் அவமானங்களாகவுமே தான் இந்த கட்சி தொடர்ந்து ச சந்திச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நீதிபதி கிட்ட கூட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அபராதம் பத்து லட்சம், எங்க போய் சொல்றது, கேஸை போட்டுக்கிட்டு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்க மாதிரி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு சி வி சண்முகத்துக்கு. இப்படியெல்லாம் குப்புற விழுந்து அவமானப்பட்டுக்கிட்டு கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல என்ற கதையா palanisamy வந்து அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸை தூக்கிக்கிட்டு நகர்வலம் வர ஆரம்பிச்சிட்டாரு. அவங்களுடைய செல்வாக்கு குறைந்து கொண்டே வருது. ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட செல்வாக்கு உயர்ந்து கொண்டே வருது. இன்னும் நாள் இன்னும் நெருங்க நெருங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திமுகவே வென்றாலும் வெல் வெல்வதற்கு வாய்ப்பு நிறையாக இருக்கு. இதையெல்லாம் இன்று நம்ம வந்து கலைஞரோட நினைவு நாள் நாளைக்கு அந்த நினைவு நாள் நேரத்தில் இந்த பொருளாதார ஒன்றிய அரசோட திருத்தப்பட்ட பொருளாதார இலக்கு, இந்த இரண்டு இலக்கை அடைஞ்சது மிகவும் ஒரு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.